kadayanallur ல பிறந்து வளர்ந்து எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்க சகோதரி வஹிதாவுக்கு தான் இந்த பதிவு. குற்றங்களையும் தனிநபர் ஒழுக்கத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு ஊருடைய மானத்தை பத்தி பேசுறது உங்களுடைய அறியாமையை தான் காட்டுது. ஒரு ஊர்ல நடக்கிற துரதிருஷ்டவசமான குற்ற செயல்களை பட்டியலிட்டு அதன் மூலமா உங்க ரீல்ஸ் கலாச்சாரத்தை நியாயப்படுத்த முயற்சிக்கிறது அருவருப்பான செயல். அந்த குற்றவாளிகள் எல்லாம் சட்டத்தின் முன்னாடி நிக்கிறாங்க. ஆனா அதை காரணம் காட்டி நீங்க செய்யற செயலை சரின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு மதத்தினுடைய அடையாளமான ஹிஜபை போட்டுக்கிட்டு அதே மதத்தின் விழுமியங்களுக்கு எதிராக செயல்படுறதுங்கிறது அந்த அடையாளத்தையும் அந்த மதத்தையும் அவமதிக்கிறதா தான் அர்த்தம். மத்தவங்களோட பலவீனங்களை சுட்டி காட்டி உங்களை நீங்க உத்தமின்னு காட்டிக்க எடுக்கிற முயற்சி இங்க எடுபடாது. நீங்க போடுற ரீல்ஸ் மூலமா சமூகத்துல நீங்க எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தல, மாறா ஒரு ஊரோட கண்ணியத்தை சிதைக்க தான் முயற்சி பண்ணீங்க. உங்களை குறை சொல்லிட்டாங்கன்னு ஊர்ல நடந்த குற்றங்களை எல்லாம் வரிசையா பட்டியல் போட்டு பேசின நீங்க தைரியம் இருந்தா அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுங்க, போராடுங்க. உங்களுடைய சுதந்திரத்துல யாருமே தலையிட மாட்டாங்க. அதை விட்டுட்டு புர்கா போட்டு டான்ஸ் ஆடுறதையும் ஊரை பத்தி அவதூறு பேசுறதையும் முற்போக்குன்னு தம்பட்டம் அடிக்காதீங்க. ஒரு ஊர்ல எப்பவாச்சும் நடக்கிற கொடூரமான குற்றங்களையும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளையும் உங்களுடைய தனிப்பட்ட ஒழுக்கக்கேடான செயல்களுக்கு கேடயமா பயன்படுத்தாதீங்க. கொலைகளும் அநீதிகளும் நடக்கும்போது ஊருடைய மானம் போகலையான்னு நீங்க கேக்குறது உங்களுடைய தவறை மறைக்க மத்தவங்களுடைய ரணங்களை விலை பேசுறதுக்கு சமம்னு உணருங்க. ஒரு தவறு நடக்குதுங்கிறதுக்காக நாமளும் ஒரு தவறை செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்தி பேசுறது எந்த விதத்துல நியாயம்? ஒரு மதத்தின் அடையாளத்தோட அதற்கு முற்றிலும் முரணான செயல்களை செய்யறதுங்கிறது அந்த மதத்தை கேலி செய்யறதா தான் அர்த்தம். அப்படி பொதுவெளியில நீங்க வைக்கிற ஒவ்வொரு அடியும் விமர்சிக்கப்படுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. பிறந்து வளர்ந்து ஆளாகிற வரைக்கும் சமூகம் தேவைப்படாம இருக்கலாம். சமூகத்தை நாம ஒதுக்கி வைக்கலாம், அல்லது சமூகத்திலிருந்து நாம ஒதுங்கி நிக்கலாம். ஆனா நாளைக்கு நம்ம ஜனாசாவை தூக்க சமூகம் கட்டாயம் தேவை. அத மனசுல வச்சுட்டு செயல்படுங்க. பெண்களை போக பொருளாவும் மிஷினாவும் சமூகம் பாக்குதுன்னு நீங்களே சொல்லிட்டு அதே சமூக வலைதளங்கள்ல மலிவான ரசனைக்காக வீடியோக்கள் போடுறது முரண்பாட்டின் உச்சம் மட்டும் இல்ல, கேவலத்திலையும் கேவலம். சமூக மாற்றத்தை பத்தி பேச உங்களுக்கு தார்மீக உரிமை வேணும்னா முதல்ல மதத்துடைய கண்ணியத்தையும் ஊருடைய நற்பெயரையும் சிதைக்கிறத நிப்பாட்டுங்க. கடையநல்லூருங்கிறது ஏதோ ஒரு சாதாரண ஊர் இல்ல, அது இஸ்லாமிய பெருமக்கள் மிகுந்து வாழ்ற வரலாற்று பெருமைக்குரிய பகுதி. அந்த ஊருடைய முகவரியே அதன் இஸ்லாமிய அடையாளத்தோட தான் பிணைக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சார பின்னணி கொண்ட ஊரின் அடையாளத்தை சுமந்துக்கிட்டு நீங்க செய்யக்கூடிய இத்தகைய செயல்கள் அந்த ஊரின் பண்பாட்டுக்கும் அங்கு வாழும் மக்களின் மாண்பிற்கும் இழுக்கு ஏற்படுத்துவதாக தான் அமையும். இங்க எந்த பெண்ணும் அடிமைப்படுத்தப்படல. என் சமூகத்து பெண்கள் டாக்டர்களாகவும் இன்ஜினியர்களாகவும் ஆசிரியர்களாகவும் ஆராய்ச்சியாளர்களாகவும் விளையாட்டு வீராங்கனைகளாகவும் உலகெங்கும் பரவி இருக்காங்க. அதனால நீங்க செய்யறதெல்லாம் முற்போக்கு செயல்கள் இல்ல, அது வெறும் தற்பெருமைக்கான வெற்று கூச்சல் தான். நீ என் தவறை பத்தி எதுவும் சொல்லாத வரைக்கும் நானும் உன் தவறை பத்தி எதுவும் சொல்ல மாட்டேங்கிற சுயநலமும் ஆணவமும் தான் அது. நாம செய்யற செயல்கள் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு புரியாம இப்படி சில பேர் செய்யறதாலதான் ஏற்கனவே நம் சமூகத்தை சிதைத்து வரும் சங்கி கூட்டம் இவங்களை தூக்கி வச்சு கொண்டாடுது. ஆனா எது எப்படியோ சந்தர்ப்பவாத பாசிசவாதிகளுக்கும் பெண்ணியவாதின்னு பீத்திக்கிற மாடர்ன் மடோனாக்களுக்கும் நல்ல தீனி போட்டிருக்கிறாங்க kadayanallur wahida.